பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. அஷ்ஷேக் அல் இமாம் அல் முஜத்தித் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹி தஆலா நான்கு விஷயங்களை கற்றுக்கொள்வது கடமை அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதுல முதலாவது அல் இல்மு. அது என்னென்ன படித்தோம், அதுல என்னென்ன நிலைகள் உண்டு அப்படிங்கிறதும் பார்த்தோம். இரண்டாவது அஸ்ஸானியத்து அல் அமலு பிஹி, எதை கற்றுக்கொண்டோமோ ஆதாரத்தோடு அறிந்து கொண்டோமோ அந்த இல்மை செயல்படுத்துவது, அதன்படி செயல்படுவது. மூன்றாவது அஸ்ஸாலிசத்து அத்தஅவத்து இலைஹி, அதன் பக்கம் அழைப்பது. நாம் கற்றுக்கொண்ட அமல் செய்கின்ற அந்த இல்மின் பக்கம் மக்களை அழைத்து தாவா கொடுப்பது. தாவானா அழைப்பது. அர்ராபிஅத்து நான்காவது அஸ்ஸப்ரு அலல் அதா ஃபீஹி, இப்படி அழைக்கும் போது ஏற்படக்கூடிய துன்பங்கள், சிரமங்கள், அந்த விஷயங்கள்ல பொறுமை காத்து சகித்துக் கொள்வது, அதுதான் அஸ்ஸப்ரு. இதுதான் நான்கு விஷயங்கள்: அல் இல்மு, அல் அமலு, அத்தாவத்து, அஸ்ஸப்ரு. இந்த நான்கையும் கற்றுக்கொள்வது, தெளிவாக அறிந்து கொள்வது ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் கடமை என்று முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹி தஆலா குறிப்பிடுறாங்க. இதுல முதலாவது நம்ம அல் இல்ம படிச்சிட்டோம், அது சம்பந்தமாக தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல நம்ம தெரிஞ்ச விஷயம் ஒரு கேள்வி, அதுல நம்ம அல் இல்முங்கிறதையே கற்றுக்கொண்டோமா? அல் ஜஹ்லுல் பசீத்துல இருப்போம். அல் ஜஹ்லுல் பசீத் இருக்கும், ஏன்னா நிறைய இன்னும் தெரிய வேண்டியது இருக்கும். நம்ம தெரிந்து கொண்டது அல் இல்ம், ஆனால் இன்னும் தெரியாதது இருக்கும். அப்போ அதுல அறியாமை அல் ஜஹல் இருக்கும், சரியா? ஆனா அல்ஹம்துலில்லா சும்மா அல்ஹம்துலில்லா நம்ம அல் ஜஹ்லுல் முரக்கப்ல இருக்க மாட்டோம் அப்படின்னு நம்பலாம். ஏன்னுட்டா உலமா கல்வியாளர்களிடமிருந்து நம்ம படிக்கிற விஷயங்கள்ல அதுவும் அஹ்லுசுன்னா அஸ்ஸலஃபி அகீதாவில் இருக்கக்கூடிய சரியான மன்ஹஜில் இருக்கக்கூடிய இமாம் போன்றவர்களுடைய இதிலிருந்து நாம் படிக்கக்கூடிய கல்வியில அல் ஜஹ்லுல் முரக்கப் இருக்காது. அதாவது நாம கற்றுக்கொண்ட அந்த விஷயத்தை பற்றி அல் ஜஹ்லுல் முரக்கபுங்கிற வடிகட்டிய முட்டாள்தனம் நம்மிடம் இருக்க, அறியாமை இருக்காது இன்ஷா அல்லாஹ். பிஇத்னில்லா நாம வந்து அல் இல்முல படிச்சது குறைஞ்சது கல்விதான். அது அல்லாத எவ்வளோ விஷயம் படிக்க வேண்டியதும் இருக்கும். இப்போ அல் அமலு பிஹி, நாம் அதன்படி செயல்பட வேண்டும், அறிந்ததின்படி செயல்பட வேண்டும். அப்படின்னா என்ன? நாம் கற்றுக்கொண்டதனுடைய தாக்கம் நம்மிடம் இருக்கணும். அது எப்படி வெளிப்படும்? நம்முடைய எண்ணத்துல, நம்முடைய சொல்லில, நம்முடைய செயல்ல வெளிப்படணும். இல்லைன்னா கற்றுக்கொண்ட கல்விக்கு எந்த மதிப்பும் இல்லை, எந்த நன்மையும் இல்லை, பலன் இல்லாத கல்வியாக மாறிடும். எப்போது ஒரு கல்வி பலனுள்ள கல்வி அப்படின்னா இல்முன் நாஃபி அப்படிங்கிற அந்தஸ்து அது அடையம்னா அது நமக்கு செயல்பாட்டில் இருந்தால்தான் அது பயனுள்ளது. இல்லைன்னா என்ன? பலனற்றது. அப்போ நிறைய கல்வியை மக்கள் கல்வி அளவுல பயனுள்ள கல்வியை கற்றுக்கொண்டோம், செயல் அளவுல அதை பயன்படுத்தாம அதுக்கு மாறு செய்யும் போது அது அவர்களுக்கு எந்த பலனும் தராத கல்வியாக மாறி போயிடுது. ஷேக் உசைமீன் ரஹிமகுல்லா சொல்றாங்க, அதன்படி செயல்படுவது அப்படின்னா கற்றுக்கொண்ட கல்வியின்படி அமல் செய்வதென்றால் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு அவனுடைய ஏவல்களை எடுத்து நடக்க வேண்டும். அவனுடைய கட்டளை என்ன அதெல்லாம் நாம செயல்படுத்தணும். அவன் தடுத்தவற்றிலிருந்து தவிர்ந்து இருக்க வேண்டும். அல்லாஹ் எதை எதை ஹராமாக்கிட்டானோ அதை விட்டு விலகி கொள்ள விலகி கொள்ள வேண்டும். கீழ்ப்படிய வேண்டும், இத்தாஅத் இருக்க வேண்டும். இத்தாஅத் இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? ஒருத்தர் அல்லாஹ் தடுத்ததை செய்வார், அல்லாஹ் கட்டளையிட்டதை செய்ய மாட்டார். அதுதான் பிரச்சனை. அப்போ ஒரு கல்வி அதன்படி அமல் செய்வதில் எப்படி அது வெளிப்படும்னா இத்தாஅத் மூலமாக வெளிப்படும். கீழ்ப்படிதல், ஒபீடியன்ஸ். அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிய வேண்டும், நபிக்கு கீழ்ப்படிய வேண்டும், அதுதான் அமல். அல் அமலு ஸாலிஹ், நல்ல அமல். அப்போ அல் இல்மு அல் அமலு பிஹி ரெண்டும் ஒன்னோடு ஒன்னு சேர்ந்தது. அல் இல்முங்கிறது கற்றுக்கொள்கிற கல்வி, அறிவது. அல் அமலு பிஹி அப்படிங்கிறது அந்த அறிந்ததை கொண்டு செயல்படுவது. அப்போ இத்தாஅத்தோடு கீழ்ப்படிவது. இந்த கீழ்ப்படிதலில் தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் போன்ற ஒவ்வொரு மனிதனும் தனது நன்மைக்காக செய்ய வேண்டிய வழிபாடுகளும் இதெல்லாம் ஒருத்தர் தன்னுடைய நன்மைக்காக செய்யக்கூடிய இபாதத்துகள், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இஸ்லாமுடைய அடிப்படையான தூண்கள், அர்கானுல் இஸ்லாம், இஸ்லாமுடைய அடிப்படைகள். இது இல்லாம இஸ்லாம் இல்லை. என்ன அல் அமல் அப்படின்னு வரும்போது முதல்ல எது வரும்? அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் தானே முதல்ல வரும். அல்லாஹ்வுக்கு தானே முதல்ல கீழ்ப்படியணும். அந்த அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிதல் என்கிறது எப்படி? அதுதான் இஸ்லாம். அந்த இஸ்லாம்ங்கிறது என்ன? தொழுகை இருக்கணும், நோன்பு வைக்கணும், ஜக்காத் கொடுக்கணும், ஹஜ் செய்யணும். அல்லாஹ் நமக்கு எப்ப அதை கடமையாக்கிட்டோ அந்த கடமை ஏற்படும் போது அதை நிறைவேற்றணும். தொழுகையா அதற்குரிய நேரம் வந்தால் நிறைவேற்றணும், நோன்பா அதற்குரிய நேரம் வந்தால் நிறைவேற்றணும், ஜக்காத்தா அதற்குரிய அளவுக்கு செல்வம் வந்து விட்டால் யாருக்கு கொடுக்கப்படணும்னு மார்க்கம் சொல்லி அதை செய்யணும், ஹஜ்ஜா அதற்கனிய அதற்குரிய செல்வமும் சக்தியும் நேரமும், அதாவது எல்லாம் வந்துருச்சு, வாகன வசதி, நேரம்ங்கிறது வாகன வசதி, அதெல்லாம் இருக்குன்னா அந்த கடமை நிறைவேற்றிடணும்.
அப்ப இது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய இபாதத்துகள் மூலம் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிவது, நன்மையை ஏவுதல், தீமையை தடுத்தல், அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர், ஜிஹாத் செய்தல் போன்ற தனது நன்மைக்காகவும் பிறரது நன்மைக்காகவும் செய்ய வேண்டிய வழிபாடுகளும் உள்ளன. இபாதத்துகள் ரெண்டு வகையும் இதில் அடங்கும். ஒன்று, ஒருத்தர் தன்னுடைய நன்மைக்காகவும் மட்டும் செய்யறது. இன்னொன்று, நன்மை ஏவி தீமை தடுக்கிறது, ஜிஹாத் செய்யறது. இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது மற்றவருடைய நன்மைக்காகவும், தன்னுடைய நன்மை மற்றவருடைய, இந்த மாதிரி இபாதத், அதுவும் அல்லாஹ்வோட கூலி தரப்படக்கூடிய கிடைக்கக்கூடிய நல்ல அமல்கள். இது எல்லாம் உண்மையில் இந்த செயல்படுது அமல்ங்கிறது கற்றுக்கொண்ட கல்வியுடைய பிரதிபலிப்பு, எஃபெக்ட், தாக்கம். அந்த இல்ம் இந்த அமல்ல வெளிப்படுது. இந்த வெளிப்பாடு தான் அந்த கல்வியுடைய நோக்கம். ஏன் படிச்சுக்கிட்டோம், ஏன் தெரிஞ்சுக்கிட்டோம், ஏன் அல்லாஹ்வை அறிஞ்சோம், ஏன் நபியை அறிஞ்சோம், ஏன் மார்க்கத்தை அறிஞ்சோம், அந்த அல் இல்முங்கிற அந்த கல்வியின் தேவை என்ன அப்படின்னா இதுக்கு தான். எதுக்கு? அமல் செய்யறதுக்காக. அறிவின்றி செயல்படுபவன் யூதர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கும், அறிந்தும் செயல்படாதவன் யூதர்களுக்கும் ஒப்பாவான். ஷேக் உசைமீன் ஒரு அழகான விஷயத்தை சொல்றாங்க. இல்மின்படி செயல்படுகிறவர் வந்து ஒரு முஸ்லீம். இல்மு இருந்தும் செயல்படாதவன் யாருன்னு கேட்டா ஒரு யூதன். ஏன்னா யூதர்களுக்கு விவரம் தெரிஞ்சிருந்துச்சு, அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்ட வேதம் தெரியும், நபிமார்களை அவர்கள் அறிந்தார்கள். ஆனா அதன்படி நடக்கல. என்ன, தௌராத்தை மாத்தினாங்க, தௌராத்துல அவங்க நினைச்சதில் எழுதுனாங்க, தில்லு முள்ளு பண்ணாங்க, மறைத்தார்கள். தெரிஞ்சுதான் மறைக்கிறாங்க. நபிமார்களை கொலை செய்தாங்க, நபிமார்கள் தெரிஞ்சுதான் கொலை செய்தாங்க. அவ்வளவு மோசமான கூட்டம் தான் இந்த யூத கூட்டம். அப்போ அறிவு இருந்தும் கல்வி இருந்தும் அமல் செய்ய அமல் செய்யல, அதுக்கு எதிராக நடக்கிறதுக்கு எப்படி யாருக்கு ஒப்பான காரியம்னு கேட்டா யூதர்களும் ஒப்பானதான். ஒருத்தருக்கு அறிவில்லை, இல்மு இல்லை, ஆனா அமல் செய்யறது தலைகீழா, அது யாருக்கு ஒப்பானது அப்படின்னு கேட்டா கிறிஸ்தவர்களுக்கு ஒப்பானது. ஏன்னா அவங்க இல்ம் இல்லாமலேயே அமல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம அவங்க வணங்குறதுக்கு காரணமே அவங்களுக்கு இல்ம் இல்லை. ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம அல்லாஹ் என்றும் அல்லாஹ்வுடைய மகன் என்றும் அவங்க நம்ப ஆரம்பிச்சு அவங்கள வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ விஷயங்கள் கிறிஸ்தவர்கள் நம்புறவை எல்லாமே அடிப்படை ஆதாரம் இல்லாதவை. அந்த அடிப்படை ஆதாரம் இல்லாத விஷயங்களை அவங்க கொள்கையாக, தங்களுடைய மத நம்பிக்கையாக எடுத்துக்கொண்டாங்க.
அதாவது பிதஅத்துகளை உருவாக்கினா, மார்க்கத்தில் பிதஅத்துக்களை உருவாக்கி ஆதாரம் இல்லாத இல்மில்லாத விஷயங்களை உருவாக்கி அமல் செய்யறதுக்கு பேர் தான் பிதஅத். இந்த பிதஅத்துல கொள்கை சம்பந்தப்பட்ட பிதஅத்துகள், நம்பிக்கை அகீதா சம்பந்தப்பட்ட பிதஅத்துகளை உருவாக்கி வழிகட்டு காஃபிரா போனவங்க தான் கிறிஸ்தவர்கள். ஆகவேதான் பிதஅத்துவாதிகளை கிறிஸ்தவர்களுக்கும் இல்மு இருந்தும் அதுக்கு எதிரா மறைச்சு மாற்றி மறுத்து நடக்கக்கூடியவங்க இருக்கிறாங்களா அவங்கள யூதர்களுக்கும் நம்முடைய சலஃப், நம்முடைய முந்தி சென்ற நல்லோர்கள், அஹ்லு சுன்னா அறிஞர்கள் ஒப்பிட்டாங்க. அந்த ஒப்பிட்டு அந்த கருத்தை தான் ஷேக் சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா இங்க குறிப்பிடுறாங்க. இல்ம் இல்லாமல் அமல் செய்பவன் கிறிஸ்தவர்களுக்கு ஒப்பாவான், இல்ம் இருந்தும் அமல் செய்யாதவன் யூதர்களுக்கு ஒப்பாவான். அப்போ யூதர்கள் கிறிஸ்தவர்களோட மோசமானவன். ஏன்? இல்மு இருந்தும் அதுக்கு எதிரா கீழ்ப்படியாமல் செய்தவங்க. அப்போ தெரிஞ்சுக்குங்க, இல்மு இருந்தும் ஒருத்தன் அமல் செய்யலை அப்படின்னா அவன் யூதனுக்கு ஒப்பாவானா? அதாவது அவன் யூதனுடைய பாதையில இருக்கிறான்னு அர்த்தம். யூதர்கள் தான் இந்த மாதிரி இருப்பாங்க, உங்களுக்கு தெரியுது, ஏன் அமல் செய்யலை அப்படிங்கிற கேள்வி நம்மிடம் நம்மை நோக்கி வருதுனாவே இந்த தன்மை சஹாபாக்கள்கிட்ட இருந்த தன்மை இல்லை, யூதர்கள்ட்ட இருந்த தன்மை தெரிஞ்சுக்கணும். சஹாபாக்கள் இல்மை கற்றுக்கொண்டு அமல் செய்வார்கள். சஹாபாக்களுக்கு முரணா ரெண்டு கூட்டம், இல்மை கற்றுக்கொண்டும் அமல் செய்யாத கூட்டம் யூதர்கள், இல்மே இல்லாம அமல் செய்த கூட்டம் கிறிஸ்தவர்கள். சஹாபாக்களுடைய பாதை அஹ்லு சுன்னாவுடைய பாதை, நபியின் பாதை, நபிமார்களின் பாதை. ஆனா அந்த சஹாபாவுடைய பாதையில போகாம இல்ம் இல்லாம ஒரு விஷயத்தை மார்க்கங்கிற பேர்ல நம்பிக்கிட்டு அமல் செய்யறது இருக்குது, அது பிதத்வாதிகளுடைய பாதை. அதான் கிறிஸ்தவர்கள் எப்படி வழிகட்டு நாசமா போனாங்களோ அந்த மாதிரி பிதத்துவாதிகள் பிதத்தான கொள்கைகளை மார்க்கத்தின் பேரா உருவாக்கி கொண்டு அதை மார்க்கங்கிற பேர்ல பிடிச்சுக்கிட்டு அமல் செய்யறது இருக்குல்ல, இது கிறிஸ்தவருடைய பாதை. இதுதான் பிதத்வாதிகள் இந்த தீனுக்குள் செய்யக்கூடிய மிகப்பெரிய அக்கிரமம். அதனால தான் இந்த தீனுக்குள் முஸ்லீம்களின் பெயரால தீன் அல்லாத ஒன்றை தீனாக நம்பிக்கை கொண்டு பிரச்சாரம் செய்யக்கூடிய அஹ்லுல் பிதஆ மிகப்பெரிய அபாயமான மக்கள், வழிகேடர்கள். ஆகவேதான் நம்முடைய சலஃப் சஹாபாவும் அதற்கு பின்னாடி வந்த எவ்வளோ நம்முடைய இம்மா இமாம்கள் அறிஞர்கள் எல்லாரும் அஹ்லுல் பித்ஆங்கிற வழிகட்ட கூட்டங்கள், பிதஅத்துவாதிகள், பிதஅத் பிரச்சாரம் செய்யக்கூடியவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட கடினமா இருந்தாங்க, அவங்கள்ட்ட மென்மையா இருக்க மாட்டாங்க, அவங்கள புறக்கணிப்பாங்க, ஹஜர் செய்வாங்க. ஹஜர் என்றால் புறக்கணித்தல், பைக்காட் பண்றது. ஏன்னா அவங்களை அங்கீகரிச்சோம், அவங்களுக்கு மரியாதை கொடுத்தோம், அவங்களை கண்ணியப்படுத்தினோம்னா அவங்கள பார்க்கக்கூடிய பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க?
ஓ, நல்ல மக்கள் இவங்க, இவங்க சொல்ற கொள்கை சரிதான், இவங்க பேசுறது ஹக்கு தான் அப்படின்னு என்ன ஏமாறுவாங்க. அவங்களை குறித்து எச்சரிக்கை செய்யணும். சரி, உங்களால் எச்சரிக்கை செய்ய முடியலையா அந்த பிதஅத்வாதிகளை பத்தி, அவங்கள விட்டு முழுக்க விலகி இருக்கணும், அவங்கள புறக்கணிக்கணும். எச்சரிக்கையும் செய்யாம புறக்கணிக்கும் செய்யாம அவங்களுக்கு மரியாதைங்கிற பேர்ல மார்க்கத்தில் அவங்க கண்ணியப்படுத்தப்பட வேண்டிய, மக்களால் பின்பற்றப்பட வேண்டியவங்களை போன்ற இடத்துல அவங்கள போய் வச்சோம்னா என்ன ஆகும்? மக்கள் என்ன செய்வாங்க? அவங்கள சாதாரண மக்கள் பார்த்துட்டு இவங்கெல்லாம் பெரிய ஆலிம், இவங்கெல்லாம் சிறந்த ஹக்கை சொல்லக்கூடிய அஹ்லு சுன்னா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஏமாறுவாங்க. அதனால சலஃபிகள் எப்போதுமே எல்லாருக்கும் பிரச்சனையா தெரியும். சலஃபி மன்ஹஜ பற்றி பிடிக்கும் போது எப்பவுமே ஒரு சலஃபி எல்லாருக்கும் பிரச்சனையா தெரிவாங்க. யாருக்குன்னா எல்லா பிதத்வாதிகளுக்கும் அஹ்லு சுன்னாவுடைய பாதையில பயணிக்காத புது புது நூதனமான வழிகட்ட சிந்தனையெல்லாம் மார்க்கம்ங்கிற பேர்ல பேசி கொண்டிருக்கிற மக்களுக்கு சலஃபி பிரச்சனை தான். என்னங்க சலஃபி எங்க பார்த்தாலும் இவரு சரியில்லை அவரு சரியில்லைன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையா தெரிவார். ஏன்னா அவங்களை பொறுத்த வரைக்கும் அஹ்லு சுன்னாவுடைய பாதையில் இருக்கக்கூடிய ஒரு சலஃபி, ஏன்னா அஹ்லு சுன்னான்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்களே, அஹ்லு சுன்னா பாதையில் இருக்கக்கூடிய சரியான அகீதா மன்ஹஜ் மார்க்க வழிமுறையை பற்றி பிடிக்கக்கூடிய சலஃபி பிதத்வாதிகள்கிட்ட ஒரு காலும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா பிதத்வாதிகள் அமலின் பெயரால் மார்க்கம் அல்லாத விஷயங்களை, இல்முக்கு எதிரான விஷயங்களை மார்க்கமாக மக்களை நம்ப வச்சு வழிகெடுத்துருவாங்க.
உலுகையால தவறு செய்யலாம்.
உழுகையால தவறு செய்யாமலும் இருக்கலாம். பிதத்வாதிகள்ல உழுகையால தவறு, அதாவது உழுகையாங்கிற அல்லாஹ் மட்டும் தான் இபாதத் செய்யணுங்கிறதுல எந்த தப்பும் இல்லாத ஷிர்கு செய்யாதவங்களா இருக்கலாம், இருப்பாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல அவங்க சரியா இருந்துட்டாலும் அவங்க மார்க்கத்தின் பெயரை உருவாக்கக்கூடிய பல கொள்கைகள், சிந்தனைகள் அது மார்க்கத்திற்கு மிகப்பெரிய துரோகத்தையும் பிரச்சனையையும் மக்களுக்கு முசீபத்தையும் துன்பத்தையும் கொண்டு வரக்கூடியதா இருக்கும். அதனால மக்கள் என்ன செய்வாங்க? ஏமாந்துருவாங்க. மார்க்கம் அல்லாததெல்லாம் மார்க்குங்கிற பேர்ல நம்பி பின்பற்ற ஆரம்பிச்சிருவாங்க. எத்தனையோ வழிகட்ட கூட்டங்கள் அப்படிதான், ஹவாரிஜிகள், முஅத்தஸிலாக்கள், ஏன் ஆரம்ப கால ஷியாக்கள், இன்னைக்கு இருக்கிற ஷியாக்கள் இன்னும் மோசமானவர்கள். ராஃபிதா, நபித்தோழர்களை எல்லாம் காஃபிர்கள் சொல்ற அளவுக்கு மோசமான கூட்டம் ராஃபிதாங்க. அதுல பல வகை இருக்கிறாங்க. அதுல ரொம்ப அந்த கொள்கையை பிடிவாதமா வெறித்தனமா பின்பற்றக்கூடிய அதுல ரொம்ப முத்தி போனவர்கள் எல்லாம் காஃபிர்கள் தான் உலமாக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த கொள்கை அவ்வளவு மோசமான, அவங்களுக்கு தனி மதம் போல அந்த கொள்கை இருக்கு.
ஒரு கட்டத்துல ஆரம்ப கா ஆரம்பத்துல பிதாத்வாதிகளா இருந்தவங்க அவங்க வெளியேறவருக்கு மார்க்கத்தை வெளியே வெளியேறுகிற அளவிற்கு அவங்களுடைய கொள்கை மோசமானதெல்லாம் ஆயிருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியிலும் அவங்களுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய வெளியேறுதல் இருக்கலாம், அல்ல வெளியேறாமல் இருக்கலாம். அது பிதாத்வாதிகள் எல்லாரையும் நம்ம காஃபின்னு சொல்ல மாட்டோம். அவங்க மார்க்கத்தில் உள்ளவர்கள் தான். ஆனால் அவருடைய வழிகேடு மார்க்கத்திற்கு மிகவும் அபாயமானது. ஆகவே தான் அவர்கள் அபாயமானவர்கள். ஆகவே தான் அந்த அபாயமானவர்களை புறக்கணிக்க வேண்டும். அவருடைய மஜ்லிஸ், அவங்களுடைய சபைகளில் உட்காருவது, அவங்களை மதிப்பது, அதன் காரணம் மக்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்துவது, நல்லெண்ணத்தை ஏற்படுத்துவது, இது மார்க்கத்துக்கு செய்கிற துரோகம் அப்படின்னு நம்ம நம்புறோம். ஏன் இந்த அமல் செய்யற விஷயத்துல அவங்க மிகப்பெரிய பிரச்சனையை இந்த தீனுடைய விஷயத்துல கொண்டு வராங்க மக்களுக்கு? ஏன்னா அவங்கள்ட்ட சரியான இல்ம் இல்லை. இல்ம் இல்லாம அமல் செய்யறது. இன்னொரு பக்கம் இப்படி இருப்பது, இல்மு இருந்தும் அமல் செய்யாம அதுக்கு எதிராக நடக்கிறது, இப்படியும் இருக்கலாம். அப்போ யார் ஒருத்தர் இல்மு இருந்தும் அமலுக்கு எதிராக இருக்கிறாரோ அவர் யூதர்களுக்கு ஒப்பாக இருக்கிறாரு. இல்மு இல்லாமலேயே அமல் செய்யறது கிறிஸ்தவர்களுக்கு ஒப்பாக இருப்பது அப்படின்னு நம்முடைய உலமா அறிஞர்கள் சொல்லி இருக்கிறாங்க.